Welcome investors, Moneysol சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்றைய செய்தியில் HMPV virus நோய் தொற்றின் செய்தியால் sharemarket கடும் வீழ்ச்சி பற்றியும், பாதுகாப்பு துறையில் சிறப்பான மூணு நிறுவன பங்குகள் பற்றியும் பார்ப்போம். மீண்டும் லாக்டவுன் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் 1206 புள்ளிகளுக்கு மேல் சரிந்த sharemarket. இந்திய பங்கு சந்தைகள் 2024ஆம் ஆண்டின் இறுதியிலிருந்து சரிந்து வருகிறது. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டில் மாறும் என பலரும் நினைத்தனர். ஆனால் பல்வேறு காரணங்களால் சந்தை சரிவிலிருந்து மீளவில்லை. ஜனவரி 6ஆம் தேதி இன்று ஷேர் மார்க்கெட்டில் சென்செக்ஸ் 1750 புள்ளிகளுக்கு மேல் சரிந்து பின்பு சிறிது மீண்டது. இதற்கு முக்கிய காரணம் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் பெங்களூரில் உள்ள மருத்துவமனையில் இரண்டு குழந்தைகளுக்கு சீனாவில் வேகமாக பரவி வரும் HMPV virus தொற்று இருப்பதை உறுதிப்படுத்தி உள்ளனர். இதன் காரணமாக முதலீட்டாளர்கள் மத்தியில் ஒருவிதமான பதட்டம் உருவாகி உள்ளது. இதன் விளைவாக முதலீட்டாளர்கள் 8.3 லட்சம் கோடியை இழந்துள்ளனர். முடிவில் சென்செக்ஸ் 1258 புள்ளிகள் சரிந்து 77,964ஆகவும், நிப்டி 388 புள்ளிகள் சரிந்து 23,616ஆகவும் முடிந்தது. நிப்டி பேங்க், நிப்டி ஐடி மற்றும் துறை சார்ந்த அனைத்து குறியீடுகளும் சரிவிலேயே முடிந்தன. 30 நிறுவன பங்குகள் உள்ள சென்செக்ஸில் மூன்று பங்குகள் ஏற்றத்திலும் 27 நிறுவன பங்குகள் சரிந்தும் இருந்தன. 50 நிறுவன பங்குகள் உள்ள நிப்டியில் ஏழு நிறுவன பங்குகள் ஏற்றத்திலும் 43 நிறுவன பங்குகள் இறக்கத்திலும் முடிந்தன. இன்றைய வர்த்தகத்தில் சந்தை மூலதனம் 9.5 லட்சம் கோடி குறைந்தது. இந்தியா 2029க்குள் 50,000 கோடிக்கு மேல் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் எக்ஸ்போர்ட்டை இலக்காக கொண்டுள்ளது. இதனால் பயனடையும் மூணு நிறுவன பங்குகள் பற்றி பார்ப்போம். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு 2000 கோடியாக இருந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் எக்ஸ்போர்ட் தற்போது 21,000 கோடியாக உயர்ந்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவித்தார். மத்திய பிரதேசத்துக்கு 2 நாள் பயணத்தின் போது வரலாற்று சிறப்புமிக்க மூ கண்டோன்மெண்டில் உள்ள ராணுவ போர் கல்லூரியில் அதிகாரிகளிடம் பேசிய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், 2029ஆம் ஆண்டுக்குள் 50,000 கோடி டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் எக்ஸ்போர்ட்டை அடையும் இலட்சிய இலக்கை எடுத்துரைத்தார். இதன் மூலம் பயனடையும் மூணு நிறுவனங்கள் பற்றி பார்ப்போம்.
முதலாவதாக பாரத் டைனாமிக் லிமிடெட் நிறுவனம் இலகுரக டார்பிடோக்கள், எதிர்வீட்டு விநியோக அமைப்புகள் மற்றும் ஆகாஷ் ஆயுத அமைப்பு ஆகியவற்றிற்கான ஆர்டர்களை பெற்றுள்ளது. இது 9 நாடுகளுக்கு வழங்க அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 2024இல் பாதுகாப்பு தயாரிப்புகளான $255 மில்லியன், அதாவது தோராயமாக 2200 கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்தை பெற்று அதன் மொத்த ஏற்றுமதி ஆர்டரை 2449 கோடியாக உயர்த்தியுள்ளது. பாரத் டைனாமிக் லிமிடெட் தனது தயாரிப்பு வரம்பை அதிகரித்து வான்வழி ஏவுகணைகள், டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் ஹெவிவெயிட் டார்பிடோக்கள் போன்ற மேம்பட்ட அமைப்புகளை உள்ளடக்கி பரந்த சர்வதேச வாடிக்கையாளர்களை ஈர்க்கிறது. பாரத் டைனாமிக் லிமிடெட் வெளிநாட்டு உற்பத்தியாளர்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் கூட்டு முயற்சிகளை உருவாக்குகிறது. இந்தியாவின் ஆஃப்செட் கொள்கையின் கீழ் தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டை மேம்படுத்துகிறது. கூடுதலாக அல்ஸ்ட்ரா அமைப்பு போன்ற தயாரிப்புகளில் அதிகரித்து வரும் ஆர்வத்துடன் 21 நாடுகளின் லீட்களை ஆர்டர்களாக மாற்ற பாரத் டைனாமிக் லிமிடெட் செயல்படுகிறது. பாரத் டைனாமிக் லிமிடெட் 41,929 கோடி மார்க்கெட் கேபிட்டல் கொண்ட ஒரு மிட் கேப் நிறுவனமாகும். இவற்றில் ப்ரமோட்டர்ஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா 74.93% பங்கும், FII 2.94% பங்கும், DII 8.46% பங்கும், பப்ளிக் 13.6% பங்கும் வைத்துள்ளனர். நிறுவனம் 2025 இரண்டாவது காலாண்டில் வருவாய் ஆண்டுக்கு ஆண்டு 12% குறைந்து 545 கோடியாகவும், நிகர லாபத்தில் 16% சரிந்து 123 கோடியாகவும் இருந்தது. இந்த பதிவின் போது பங்கின் விலை 1.5% குறைந்து 1128ஆக இருந்தது. பாரத் டைனாமிக் லிமிடெட் முதலீட்டாளர்களுக்கு ஒரு வருடத்தில் முறையே 39% லாபத்தையும் 3 வருடத்தில் 484% லாபத்தையும் கொடுத்துள்ளது. இரண்டாவதாக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் பற்றி பார்ப்போம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் 2023-24 நிதியாண்டில் 29,810 கோடி வருவாயை பதிவு செய்துள்ளது. இது 19,000 கோடிக்கும் அதிகமான புதிய உற்பத்தி ஒப்பந்தங்களும் பழுதுபார்ப்பு மற்றும் சரி செய்தலுக்கான ஒப்பந்தங்கள் 16,000 கோடியாகும். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் கயானா நாட்டின் பாதுகாப்பு படைகளுக்கு 2 ஹிந்துஸ்தான் 228 விமானங்களை வழங்குவதற்கான ஒரு ஏற்றுமதி ஒப்பந்தத்தையும் பெற்றிருந்தது. இது ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒரு மாதத்தில் வழங்கப்பட்டது. இது சர்வதேச ஆர்டர்களை பெறுவதில் அதன் செயல்திறனை எடுத்துக்காட்டுகிறது.
Hindustan aeronautic limited இலகுரக போர் விமானம், தேஜாஸ் மேம்பட்ட இலகுரக ஹெலிகாப்டர் மற்றும் டோனியர் டோ 228 விமானங்கள் உட்பட பல்வேறு வகையான தயாரிப்புகளை தயாரித்து உள்நாடு மற்றும் சர்வதேச தேவைகளை பூர்த்தி செய்கிறது. நிறுவனம் சர்வதேச கூட்டாண்மைகளை உருவாக்கியுள்ளது. அதாவது பராமரிப்பு நடவடிக்கைகளுக்காக ஏர்பஸ் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கான கூட்டு முயற்சிகள் அதன் ஏற்றுமதி திறன்களை மேம்படுத்துகிறது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் தென்கிழக்கு ஆசியா மற்றும் வட ஆப்பிரிக்காவில் தனது சந்தை இருப்பை விரிவுபடுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. அதன் தயாரிப்புகள் மற்றும் வெளிநாட்டு இராணுவ உபகரணங்களை ஆதரிக்க இந்தோனேசியா மற்றும் மலேசியா போன்ற நாடுகளில் தளவாட தளங்களை நிறுவ திட்டமிட்டுள்ளது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் 2,81,263 கோடி மார்க்கெட் கேபிட்டல் கொண்ட ஒரு லார்ஜ் கேப் நிறுவனமாகும். நிறுவனத்தில் ப்ரமோட்டர்ஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா 71.6%-உம், FII 11.85%-உம், DII 8.37%-உம், public 8.13%-உம், others 0.01% பங்குகள் வைத்துள்ளனர். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் 2025 இரண்டாவது காலாண்டில் வருவாய் ஆண்டுக்கு ஆண்டு 6% அதிகரித்து 5977 கோடியாகவும், நிகர லாபம் 20% அதிகரித்து 1490 கோடியாகவும் உள்ளது. இந்த பதிவின் போது பங்கின் விலை 1.5%க்கும் மேல் குறைந்து 4129ஆக இருந்தது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் முதலீட்டாளர்களுக்கு ஒரு வருடத்தில் 46.5% லாபத்தையும் 3 வருடத்தில் 581% லாபத்தையும் கொடுத்துள்ளது. மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது பாரத் எலக்ட்ரானிக்ஸ். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் 2023-24 நிதியாண்டில் தோராயமாக 19,700 கோடி விற்று முதல் அறிவித்தது. இது முந்தைய ஆண்டை விட 13.65% அதிகமாகும். எலக்ட்ரானிக்ஸ் பியூஸ்கள், மின்னணு போர் முறைகள் மற்றும் கடற்படை போர் கப்பல்களுக்கான தகவல் தொடர்பு அமைப்புகள் போன்ற மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட சுமார் 35,000 கோடி மதிப்பிலான ஆர்டர்களை பெறுவதன் மூலம் இந்த வளர்ச்சி உந்தப்பட்டது. பாரத் எலக்ட்ரானிக்ஸின் ஏற்றுமதி குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டது. விற்பனை 92.98 மில்லியன் டாலர்களை எட்டியது. இது முந்தைய ஆண்டை விட 92% அதிகமாகும். நிறுவனத்தின் ஏற்றுமதி ஆர்டர் இப்போது தோராயமாக 407 மில்லியன் டாலராக உள்ளது.
நிதியாண்டில் $211 மில்லியன் மதிப்புள்ள குறிப்பிடத்தக்க ஒப்பந்தங்கள் உள்ளது. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் டிஆர் மாட்யூல்கள், காம்பஸ், ரேடார் அமைப்புகள், மின்னணு போர் தீர்வுகள், மருத்துவ மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்கள் உட்பட பல்வேறு வகையான தயாரிப்புகளை வழங்குகிறது. முன்னணி பாதுகாப்பு நிறுவனங்களுடனான மூலோபாய கூட்டாண்மை மூலம் நிறுவனம் அதன் தொழில்நுட்ப திறன்களை வலுப்படுத்தி வருகிறது. இது மேம்பட்ட தொழில்நுட்பங்களை அணுகுவதற்கும் சர்வதேச பாதுகாப்பு திட்டங்களில் அதன் இருப்பை விரிவுபடுத்துவதற்கும் அவசியம். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் 2,13,409 கோடி மார்க்கெட் கேபிட்டல் கொண்ட ஒரு லார்ஜ் கேப் நிறுவனமாகும். நிறுவனத்தில் ப்ரமோட்டர்ஸ் 51.14%உம், எஃப்ஐஐ 17.27%உம், டிஐஐ 20.22%உம், பப்ளிக் 11.37% பங்கும் வைத்துள்ளனர். நிறுவனம் 2025 இரண்டாவது காலாண்டில் வருவாய் ஆண்டுக்கு ஆண்டு 15% அதிகரித்து 4605 கோடியாகவும், நிகர லாபம் 39% அதிகரித்து 1093 கோடியாகவும் உள்ளது. இந்த பதிவின் போது பங்கின் விலை 2.5%த்திற்கும் மேல் சரிந்து 285ஆக இருந்தது. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் முதலீட்டாளர்களுக்கு ஒரு வருடத்தில் 60% லாபத்தையும், 3 வருடத்தில் 314% லாபத்தையும் கொடுத்துள்ளது. நம் பாதுகாப்பு அமைச்சர் கூறியது போல, 10 ஆண்டுகளுக்கு முன் 2000 கோடியாக இருந்த ஏற்றுமதி தற்போது 21,000 கோடியாக உயர்ந்துள்ளது போல, 2029இல் 50,000 கோடி இலக்காக கூறினார். அத்தோடு பாதுகாப்பு துறையில் ஆயுத உபகரணங்கள் தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிப்பது பாரத் டைனாமிக், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் மற்றும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனமாகும். இந்த மூன்று நிறுவனங்களின் வளர்ச்சி ஏற்றுமதியில் உள்ள வளர்ச்சியைப் போல் மிக உயர்வாக இருக்கும் என்று நம்புவோம். இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7215ஆகவும், வெள்ளி ஒரு கிராம் 99ஆகவும் இருந்தது.
இந்த சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டிவிடுங்க. நன்றி.